வணக்கம். இன்றைய இந்த பதிவில் ஒரு சின்ன பறவை சொல்லிய செய்தியை கேட்டதும் நான் அதை ஏன் உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடாது என்ற ஆவலினால் பேசுகிறேன். அதாவது வலைத்தளங்களில் ட்விட்டர் என்பதை பற்றி நீங்கள் படித்திருப்பீர்கள். அதை யார் எப்படி செயலி வடிவம் கொடுத்து கொண்டு வந்தார்கள், எப்படி கொண்டு வந்தார்கள் என்பதெல்லாம் மிகவும் ஆராய்ச்சியில் செய்து கண்டுபிடித்து பின்பற்றப்பட வேண்டிய சில விஷயங்கள் என்று சொன்னால் அது மிகையே ஆகாது. அதாவது தாக்கத்தை முதலில் உணர்ந்தவர் வெற்றியன்றி வேறெதுவும் தேவையில்லை என்ற மனப்பாங்கு வெற்றி மேல் வெற்றி அடைய உதவியது. தன்னைத்தானே போட்டியாக எண்ணி அறைகூவல் விடுத்து செய்யும் வேலையை மனதார நேசித்து செய்த பிஸ் ஸ்டோன் என்பவர் எப்படி வெற்றி பெற்றார்? இப்படித்தான் வெற்றி பெற்றார். ஆக வெற்றி பெறுவதற்கு சில வழிகள் இருக்கின்றன. அதை செய்தவர்கள் இப்படி செய்தார்கள். உங்களுக்கு அது ஒத்து வந்தால் நீங்களும் அதை செய்யலாமே. அதாவது வாய்ப்புகள் கிடைப்பதல்ல, உருவாக்கப்படுபவை. படைப்பாற்றல் திறன் வானை எட்ட வேண்டும். எந்த காலத்திலும் முழங்காலுக்கு கீழேயே இருக்கக்கூடாது. முதலில் பணத்திலும் பொருளிலும் அல்ல, உணர்வால் உந்தப்பட்டு செய்தல் வேண்டும். கட்டுப்பாடுகளை விட்டு ஓடக்கூடாது. தழுவி மேலிருந்து வரும் பொழுது வெற்றியோடு வர வேண்டும். அடுத்தவர் கதவை திறக்கும் வரை காத்திருப்பதை விட்டுவிட்டு உங்களுக்கான கதவை நீங்களே வடிவமைத்து அதை எப்படி திறப்பது, அதை எப்படி பாதுகாப்பாக வைத்திருப்பது என்பதை பற்றி விரிவாக எண்ணாமல் திறந்து செல்லும் வழியை பாருங்கள். இந்த வார்த்தைகள்தான் பிஸ்டோனை ட்விட்டர் உருவாக்க காரணமாக இருந்தது. புத்தக வடிவமைப்பு கூகுளில் பங்குகளை இழந்தது. இவைகளால் ஒடிந்து போகாமல் ஒஷாயோ என்ற ஒரு நிறுவனத்தை துவக்குகிறார். அது ட்விட்டர் ஜெல்லி என்ற கிளை நிறுவனங்களை உற்பத்தி செய்து படைப்பாற்றலை பல மடங்கு தூக்கிவிடுகிறது. உணர்வு சொன்னதால் போட்காஸ்டிங் என்ற சேவையை துவங்கினார். போட்காஸ்டிங் பற்றி நீங்கள் இப்போது வெகு வேகமாக வெகு விரைவாக அறிந்திருப்பீர்கள். இந்த ஹேக்கத்தான் என்ற செயலியையும் உருவாக்கி ட்விட்டரோடு இணைத்து அதற்கு அருமையான ஒரு பெயரை சூட்டி இன்றைக்கு இப்பொழுது சிறிது நாட்களுக்கு முன்பு வரை அதுதான் குறுஞ்செய்திகளில் தலையாயதாக இருந்தது. கட்டுப்பாடுகளை எதிர்த்து உடன் வெல்வதற்கான மனப்பாங்கை வளர்த்து கொள்ள வேண்டும். அதாவது வெல்வது என்பது ஒரு மனப்பாங்கு, செயல் அல்ல. அந்த மனப்பாங்கு இருந்தால்தான் வெல்ல முடியும். அதே போல இந்த கட்டுமானங்கள் எதிர்க்கும் பொழுது, கட்டுப்பாடுகளை எதிர்க்கும் பொழுது அதற்கும் ஒரு துணிவு வேண்டும். அந்த துணிவு இருந்ததனால் சிலர் வென்றார்கள். நம்முடைய விட்சோன்ஸை போல, பிஸ் ஸ்டோனை போல நல்ல வெற்றியை அடைந்தார்கள். பலம் இழந்தவர்களையும் அந்த ஒரு ஒரு என்ன சொல்வது, ஒரு ஒரு திருப்பங்களை எதிர்பார் எதிர்பாராத திருப்பங்களை எதிர்பார்ப்பவர்களையும் எப்பொழுதுமே வெற்றி வெற்றியின் முகப்பில் வந்து உங்களை வரவேற்கும். ஏனென்றால் இதில்தான் அன்சர்டனிட்டி, எதிர்பாராத விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது அதில் உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கிறது என்று சொன்னால் அந்த வெற்றி நீங்கள் எதிர்பாராமல் உங்களுடைய முழு அர்ப்பணிப்போடு செய்து கொண்டிருக்கும் பொழுது அது உங்களை தாங்கி தூக்கி பிடித்து சென்று உயரத்தில் அமர்த்தும். ஆனால் ஏது இந்த நீங்கள் ஏற்படுத்தும் உங்களுடைய மனப்பாங்கை, வாய்ப்புகளை, உங்களுடைய அந்த கடின உழைப்புகளை நீங்களே முதலில் பயன்படுத்தி பார்க்க வேண்டும். அதில் பிரம்மாண்டமான வெற்றி அடைந்தால் அதில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியே தனி. அதில் பிரம்மாண்டமான தோல்வி அடைந்தால் அடையக்கூடிய ஆஹா தாங்கக்கூடிய உண்மையான பக்குவம் இருந்தால் உங்களை யாரும் எதுவும் ஒன்றும் செய்துவிட முடியாது. உண்மை. உயிரை கொடுத்து இலக்கை அடைதல் சிறப்பு. ஆனால் உள்ளுணர்வுகளை நாம் நம்ப வேண்டும். வெறுமனே உயிரை கொடுத்து நான் ஓடியாடி செய்தேனே, எனக்கு கிடைக்கவில்லையே என்று சோர்ந்து படுத்து ஆஹா நான் மேலே செல்லுகிறேன் என்று பறவை போல் பறந்து மேலே போவது வீண். ஆகவே என்ன வேண்டும் என்பதில் தெளிவு வேண்டும். அந்த எண்ணம் வேண்டும் என்பதில் உறுதி வேண்டும். உங்கள் திறமை என்ற மூலதனத்தின் மூலம் வெற்றி என்ற லாபத்தை அடைய முயற்சி செய்யுங்கள். அந்த முயற்சியில் நீங்கள் வெல்லும் பொழுது நீங்கள் ஆறடி உயரம் இருப்பது என்று நினைத்து கொண்டால் சற்றேறத்தாழ பத்து பன்னெண்டு முப்பது அடி உயரத்துக்கு வளர்ந்திருப்பீர்கள் என்று எண்ணிக்கொள்ளுங்கள் மனதளவில். அந்த வளர்ச்சி உங்களுக்கு புத்துணர்ச்சி தரும், மீண்டும் வளரத் தூண்டும். வாழ்க வளர்க என்று கூறி நிறைய நிறுவனங்களை நிறைய பேர் உருவாக்குவதற்கு ஒரு விதையை விதைத்திருக்கிறோம். யாராவது ஒரு இருவர் செய்தால் நன்றி, செய்யுங்கள்.